காலேஜ்ல ஃபெயில் ஆனவர் இன்னைக்கு கோடிக்கணக்கான கம்பெனிக்கு ஓனருன்னா நம்புவீங்களா? அதுவும் ஒரு ஐஸ்கிரீம் வண்டியில ஆரம்பிச்சு. வாங்க, அந்த ஆச்சரியமான கதையை பார்க்கலாம். நம்ம விருதுநகர் மாவட்டத்து திருத்தங்கலைச் சேர்ந்த ஆர்ஜி சந்திரமோகன் பியூசி தேர்வுல கணக்குல ரெண்டு வாட்டி ஃபெயில் ஆனவர். மூணாவது வாட்டி கூட பயந்து நடுங்கிட்டு தேர்வு அறைய விட்டே வெளியே வந்துட்டாரு. குடும்பம் கஷ்டப்பட ஆரம்பிச்சது. அப்போதான் அவரோட வாழ்க்கை பாதை மாற ஆரம்பிச்சது. வெறும் பதிமூன்றாயிரம் ரூபாய் முதலீட்டுல சென்னை ராயபுரத்துல சின்னதா ஒரு ஐஸ்கிரீம் கம்பெனியை ஆரம்பிச்சாரு. அருண் ஐஸ்கிரீம்னு பேரு வச்சு மூணு பேர், ஒன்பது தள்ளுவண்டி, ஆறு ட்ரைசைக்கிள்னு ஆரம்பிச்ச வியாபாரம் இன்னைக்கு எங்கேயோ போயிருச்சு. அருண் ஐஸ்கிரீம், ஆரோக்யா பால், ஹட்சன் தயிர்னு பல பிராண்டுகளோட ஹட்சன் ஆக்ரோ நிறுவனத்தோட தலைவரா இருக்காரு சந்திரமோகன். இந்தியாவுல நாலு லட்சம் விவசாயிகள் கிட்ட இருந்து தினமும் பால் வாங்குறாங்க. நம்ம மாநிலத்துல மட்டும் இல்லாம நாற்பத்தி இரண்டு நாடுகளுக்கு பால் பொருட்களை ஏற்றுமதி பண்றாங்கன்னா பாத்துக்கோங்க. காலேஜ்ல ஃபெயிலானவர் இன்னைக்கு பத்தொன்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல சொத்து மதிப்புள்ள பெரிய பிசினஸ் மேனா வளர்ந்திருக்காரு. இது ஆர்ஜி சந்திரமோகனோட கதை மட்டுமல்ல, திறமையும் விடாமுயற்சியும் இருந்தா யாராலும் சாதிக்க முடியுங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணம். ஒரு ஐஸ்கிரீம் வண்டியில ஆரம்பிச்சு பல பில்லியன் டாலர் கம்பெனியா வளர்ந்த இவரோட வாழ்க்கை நமக்கு ஒரு பெரிய பாடம். என்ன நண்பர்களே, இவரோட கதை உங்களை ஊக்கப்படுத்துதா? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.